நேபாளத்தில் சமூக வலைதள தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இளைஞர்கள் போராட்டம். நாடாளுமன்றம் நோக்கி வருபவர்களை கண்டதும் சுட ஆணை. ஜெர்மனி, இங்கிலாந்து பயணத்தில் 15 ஆயிரத்து 516 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தகவல். முதலீடுகளை ஈர்ப்பதற்கான முதலமைச்சர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணம் படுதோல்வி அடைந்துவிட்டதாக anbumani ramadoss விமர்சனம். சட்டப்பேரவை தேர்தலில் 210 இடங்களில் வெல்வோம் என எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை. அதிமுக திமுக இடையேதான் நேரடி போட்டி என உறுதி. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க ஆதாரை 12வது ஆவணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமென தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் ஆணை. நாளை நடைபெறுகிறது குடியரசு துணைத் தலைவர் தேர்தல். பிஜு ஜனதாதளம், பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சிகள் புறக்கணிப்பு. தங்கம் விலை வரலாற்றில் புதிய உச்சம். பவுனுக்கு 720 ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் 80,480 ரூபாய்க்கு விற்பனை. டெட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க 10ஆம் தேதி மாலை வரை கெடு நீட்டிப்பு. இணையதளம் இன்று முடங்கியதால் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடவடிக்கை. வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததை கண்டித்து திருச்சி மாவட்டம் முசிறியில் உள்ள பொதுப்பணித்துறை அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகை. மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.